Hello friends, இன்னைக்கு நம்ம வீடியோவில் கவர்மெண்ட் அப்ரூவலோட பதினைந்து ஆண்டுகள் வரை லாங் டேர்ம் ரெசிடென்சி யாருக்கெல்லாம் அப்ரூவ் ஆகுதுன்னு பார்ப்போம். வீடியோவை ஸ்டார்டிங்லேருந்து எண்டிங் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். குவைத் கவர்மெண்ட் அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருக்காங்க, எலிஜிபிள் எக்ஸ்பேட்ரியேட்ஸுக்கு பதினஞ்சு ஆண்டுகள் வரை லாங் டேர்ம் ரெசிடென்சி அப்ரூவ் பண்ணப்படும் அப்படின்னு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா பெர்மனன்ட் சிட்டிசன்ஷிப் வந்து கிடையாது, பாஸ்போர்ட் சேஞ்ச் வந்து கிடையாது. ஆனால் long term stability, frequent renewal tension வந்து இருக்காது, ஃபேமிலி செக்யூரிட்டி வந்து அதிகமாக இருக்கும். லாங் டேர்ம் ரெசிடென்சி அப்படின்னா என்னன்னு பார்ப்போம். இப்போ குவைத்தில் இருக்க ரெசிடென்சி சிஸ்டம் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் இயர் இல்லைனா டூ இயர் இல்லைனா த்ரீ இயர் அடிக்கடி வந்து ரெனியூவல் பண்ணணும். ஜாப் சேஞ்சில் வந்து ப்ராப்ளம் இருக்கும், ஸ்பான்சர் டென்ஷன் இருக்கும். அதே லாங் டேர்ம் ரெசிடென்சி வந்துச்சுன்னா பத்துலேருந்து பதினஞ்சு வருஷம் வரைக்கும் வேலிடிட்டி இருக்கும், ரெனியூவல் ஸ்ட்ரெஸ் வந்து குறையும், லைஃப் பிளானிங் வந்து ஈஸியாக இருக்கும். ஓகே, யாருக்கெல்லாம் இந்த பதினஞ்சு வருஷம் லாங் டேர்ம் ரெசிடென்சி கொடுக்குறாங்கன்னு பார்க்கலாம். இந்த ரெசிடென்சி வந்து எல்லா வெளிநாட்டவருக்கும் கிடையாது, எலிஜிபிள் கேட்டகரிக்கு மட்டும்தான் இந்த ரெசிடென்சி இருக்கு. கவர்மெண்ட் சொல்லியிருக்கிற முக்கியமான கேட்டகரிஸ்ல ஹை ஸ்கில்டு ப்ரொஃபஷனல்ஸ், அதாவது doctors, engineers, I T professionals, researchers, university professors, இவங்க எல்லாரும் இந்த எலிஜிபிள் கேட்டகரிக்குள்ள வந்துருவாங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இன்வெஸ்டர்ஸ், பிஸ்னஸ் ஓனர்ஸ், அதாவது குவைத்தில் ரெஜிஸ்டர்டு பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஜாப் கிரியேட் பண்ணுறவங்க, இவங்களும் அந்த கேட்டகரியில் வருவாங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா லாங் டேர்ம் ரெசிடென்ட்ஸ், அதாவது பல வருடங்களாகவே குவைத்தில் லீகலாக ஒர்க் பண்ணுறவங்க இந்த கேட்டகரியில் வருவாங்க. அதே மாதிரி க்ளீன் ரெக்கார்டு மெயின்டைன் பண்ணுறவங்க, நோ கிரிமினல் கேஸ், அதாவது எந்த ஒரு கேஸ்லையுமே இன்வால்வ் ஆகாமல் இருக்கிறவங்களும் இந்த கேட்டகரியில் வந்துருவாங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் டேலண்ட் ஹோல்டர்ஸ், அதாவது சயின்டிஸ்ட், இன்னோவேட்டர்ஸ், எக்ஸ்பர்ட்ஸ், இவங்க எல்லாருமே இந்த எலிஜிபிள் கேட்டகரியில் வந்துருவாங்க. ஆர்டினரி லேபர் கேட்டகரிக்கு வந்து உடனே இந்த லாங் டேர்ம் ரெசிடென்சி வந்து கிடைக்காது. ஆனால் ஃபியூச்சரில் எக்ஸ்பான்ஷன் பண்ணுறதுக்கு சான்ஸ் இருக்கு. இந்த லாங் டேர்ம் ரெசிடென்சி கிடைக்கிறதுக்கு ஒரு எலிஜிபிலிட்டி கண்டிஷன்ஸ் இருக்கு. இந்த ரெசிடென்சி கிடைக்க சில ஸ்ட்ரிக்ட் கண்டிஷன்ஸை வந்து நீங்க ஃபாலோ பண்ணணும். வேலிடு பாஸ்போர்ட் வந்து இருக்கணும், க்ளீன் கிரிமினல் ரெக்கார்டு வந்து நீங்கள் மெயின்டைன் பண்ணணும், no residency violations, stable income, அதாவது நிலையான இன்கம் வந்து உங்களுக்கு இருக்கணும், ஹெல்த் இன்சூரன்ஸ் வந்து கரெக்டாக இருக்கணும், கவர்மெண்ட் அப்ரூவல் இருக்கணும். ஏதாச்சும் நீங்கள் ஃபேக் டாக்குமெண்ட் வச்சிங்கன்னா ஸ்ட்ரைட் ரிஜெக்ஷன் தான். இந்த லாங் டேர்ம் ரெசிடென்சி மூலமாக ஃபேமிலிக்கு என்ன பெனிஃபிட் கிடைக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஃபேமிலி ஸ்டெபிலிட்டியாக இருக்கும். அதாவது ஒய்ஃப், சில்ட்ரன், அவங்க education continuity, frequent visa renewal tension வந்து இருக்காது. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கிட்ஸ் ஸ்கூல் அட்மிஷன் வந்து ஈஸியாக இருக்கும், ஃபேமிலி ரெசிடென்ஸ் ரெனியூவல் எல்லாமே ஈஸியாக இருக்கும். ஜாப் அண்டு ஸ்பான்சருக்குள்ள இம்பேக்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த லாங் டைம் ரெசிடென்சி வந்துச்சுன்னா ஸ்பான்சர் சேஞ்ச் பேனிக் வந்து குறைஞ்சிரும். ஜாப் லாஸ் ஆனாலும் இமிடியேட்டாக எக்ஸிட் ரிஸ்க் வந்து இருக்காது. கெரியர் பிளானிங் வந்து பாசிபிளாகவே இருக்கும். ஆனால் ஃப்ரெண்ட்ஸ், குவைத்தில் லேபர் லா வந்து ஃபாலோ பண்ணணும். இல்லீகல் ஒர்க் வந்து ஸ்ட்ரிக்ட்லி பேன்டு. நிறைய பேர் வந்து இந்த லாங் டேர்ம் ரெசிடென்சி மூலமாக கன்ஃபியூஸ் ஆவாங்க.
அதாவது நமக்கு வந்து சிட்டிசன்ஷிப் இருக்குமா, ஓட்டிங் ரைட்ஸ் இருக்குமான்னு அதெல்லாம் எதுவுமே கிடையாது. இது ஒன்லி ரெசிடென்சி ஸ்டெபிலிட்டி. இந்த டெசிஷன் வந்து ஆல்ரெடி அப்ரூவ் ஆயிருச்சு. ரூல்ஸ் எல்லாமே இம்ப்ளிமெண்டேஷனில் இருக்குது, அப்ளிகேஷன் ப்ராசஸில் இருக்குது. அஃபிஷியலாக அனௌன்ஸ்மெண்ட் வந்ததும் மினிஸ்ட்ரி போர்ட்டல்ஸ் அப்புறம் ஆன்லைன் அப்ளிகேஷன்ஸில் அப்டேட் வரலாம். இப்போ வெளிநாட்டவர் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, லீகல் ஸ்டேட்டஸ் க்ளீனாக வச்சுக்கோங்க. சேலரி அப்புறம் ஜாப் ரெக்கார்ட்ஸ் எல்லாமே கரெக்டாக மெயின்டைன் பண்ணுங்கள். கிரிமினல் கேஸ் வந்து அவாய்ட் பண்ணுங்கள். ஃபேக் ஏஜென்ட்ஸையும் அவாய்ட் பண்ணுங்கள். சோசியல் மீடியாவில் வர ரூமர்ஸ் எதையுமே நம்பாதீங்க. ஒன்லி அஃபீஷியல் சோர்ஸை மட்டும் நம்புங்க. ஃப்ரெண்ட்ஸ், ரூல்ஸை ஃபாலோ பண்ணுங்கள், லீகலாக ஒர்க் பண்ணுங்கள், அப்டேட்ஸை மிஸ் பண்ணாதீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.